வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Uday Payanangal. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் தாங்க. என்னடா லாஸ்ட் வீடியோ சொல்லிட்டு டைட்டில் தமிழ் எல்லாம் போட்டிருப்பீங்க, ஐ மீன் நான் போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோ தான். பட் நம்ம சேனலில் இருக்கிறது நம்ம லாஸ்ட் வீடியோ தான் நீங்கள் தான் சொல்கிறேன். என்ன இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம இதை பற்றி பற்றி பேச தேவையில்ல. நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க எனக்கு நான் நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த புயல் டயத்தில் ஸோ நீங்கள் ரொம்ப சேஃபாக இருப்பீங்க, சேஃபாக இருந்திருப்பீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது கைஸ், ஓகேங்களா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக நல்ல ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் வந்துச்சு. பட் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு சில க கிராக்கர்ஸ் ப்ரோ அங்கே வந்து அதே ரேட் தான் ப்ரோ சொல்கிறாங்க, ரேட்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. சில பேர் அப்படி தான் சொல்கிறீங்க. பட் நானும் அதை படித்தேன். பட் எனக்கும் நான் அந்த ப்ரோட்ட நான் சொன்னேன், ப்ரோ வந்து அவர் தான் அதான் சொன்னார். சரி ஓகே, நான் வந்து ஆல்ரெடி அந்த வீடியோவிலும் சொல்லியிருப்பேன், ப்ரோ நல்ல ப்ரைஸில் பண்ணி தருவார். அப்புறமா அவரே சொன்னார், ப்ரோ இது ஹோல்சேல் மார்க்கெட் தான், ஸோ நீங்கள் நம்பி வாங்க கஸ்டமருக்கு நம்ம நல்லா பண்ணி தரலாம்னு தான் சொன்னார். ஸோ அதே மாதிரி தான் நானும் அதே மாதிரி நம்பினேன். பட் நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அது உல்ட்டாவாக திரும்பிடுச்சு. ஸோ அதுக்காக ரொம்ப ரொம்ப சாரி கைஸ். ஏன்னா வந்து சில பேருக்கு நல்லா ஐ மீன் நல்லா ஒரு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் வாங்க முடியல, அதுக்காக தான் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ நான் வந்து மற்றபடி வந்து ஏன்னா அன்றைக்கி தான் நான் first time first first time எனக்கு ஒரு ஐ மீன் எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான் நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ப்ரொமோஷன் வீடியோ, அதுவும் இந்த சேனலில் மட்டும்தான். பட் அது நல்ல ஒரு ஒரு ஐ மீன் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான். பட் நான் வந்து ரொம்ப ஆக்சுவலாக எனக்கு என்ன சந்தோஷம்னா, ஓகே நல்ல ஒரு ரிவ்யூஸ் கிடச்சிருக்கு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. நானும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து உங்களுக்காக தான் நான் பேச முடியும் ப்ரோ கிட்ட. ஸோ அதே மாதிரி தான். ஸோ நானும் கொஞ்சம் ஓகே சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் இந்த தீபாவளி உங்களால் நீங்கள் வேறு கடையில் கூட வாங்கியிருப்பீங்களா பட்டாசுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல ஒரு கடையை கேட்டு நல்ல ஒரு ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு சோகமான ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம சேனல் வந்து இனிமேல் நம்ம டிஸ்கண்டினியூ பண்ண போகிறோம். ஏன்னா வந்து நான் வந்து அந்த அந்த சேனல் சின்ன பிள்ளை ஆர்வத்தனமாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ண சேனல் அது இது மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு சின்ன பிள்ளை அறியாமல் நம்ம ஒரு ஒரு என்ன பண்ணுவோம் தெரியாமல் நம்ம வாட்டுக்கு நம்ம பண்ணுவோம்ல. ஓகே நம்மளும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளும் ஒரு சப்ஸ்கிரைப் ஏற்றுவோம், நம்மளும் எங்கேயாச்சும் வெளில போவோம், நம்மளும் எங்கேயாச்சும் போவோம், அப்படி இப்படி அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் அது. இது மட்டும் தான் நான் ஏன் பொ ஏன் பொதுவாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ஓகே, அதுக்கப்புறம் நான் என்ன என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியாமல் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வயசு ஆக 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 அதுக்கப்புறம் நானும் இப்போ கொஞ்சம் வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வெளில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வீட்லேயும் கொஞ்சம் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ ஒர்க் இருந்துச்சு. ஐ மீன் எனக்கு பொதுவாக இருந்துச்சு இந்த விஷயம், வீட்டில் விட்டுறதுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி. ஸோ அதனால் வந்து நான் வந்து இப்போ கொஞ்சம் வெளில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் அதே மாதிரி நான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிமேல் நான் வீடியோ எடுக்க மாட்டேன் கைஸ், ஐ மீன் vlog எடுக்க மாட்டேன் கைஸ். அதுவும் கொஞ்சம் சோகமான விஷயம்தான்.
இப்போல்லாம் நான் சொல்லுவேன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்தீங்களா என்ன? கண்டிப்பாக இல்லை கைஸ். ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட எஸ் கைஸ், நம்ம வந்து புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்துடுங்க. இந்த சேனல் எப்படி இருக்கீங்களோ இதே சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படியே அந்த சேனலுக்கு வந்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். அதே மாதிரி வீடியோவும் அடிக்கடி வர சான்சஸ் அதிகம் அதிகமாக இருக்குது. நான் இப்போவும் அதான் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போதைக்கு நான் அந்த சேனல் பேர் நான் சொல்ல விரும்பலை. மறக்காமல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் நீங்கள் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும் கைஸ், வெயிட் பண்ணிக்கோங்க. நான் அடிச்சும் நான் சொல்லுவேன், இந்த வாட்டி இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக சின்ன பிள்ளைத்தனமாக நம்ம வந்து எந்த வீடியோ நம்ம பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்காக நான் இறங்கி நான் செய்ய போகிறேன். ஐ மீன் என்னடா அரசியல்வாதி மாதிரி பேசுகிறான்னு பார்க்காதீங்க. ஐ மீன் பாலிடிக்ஸ் பற்றி நான் பேச விரும்பலை. உங்களுக்காக நீங்கள் என்ன கண்டென்ட் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ பண்ண நான் ரெடி கைஸ், ஓகேங்களா? ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி அந்த சேனலுக்கு ஷிஃப்ட் ஆகுங்க. ஷிஃப்ட் ஆகிட்டிங்கன்னா எனக்கும் நல்லது, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப நான் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த சேனல் நான் வந்து வீடியோ போடுவியா போட மாட்டேன் நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக நான் போட போகிறது கிடையாது. இதுதான் லாஸ்ட் வீடியோ. அடுத்த சேனலில் தான் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன். ஸோ வெயிட் பண்ணிக்கோங்க. நிறைய ஊருக்கு போவியாடா கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் போக சான்சஸ் இருக்குது. சான்சஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து என்னென்ன வீடியோ போட முடியுமோ அதுதான் நான் என்னால் போட முடியும். அதுக்குன்னு நீங்கள் எது நினைக்கிற மாதிரி இல்லை. அப்போ நீ இதே மாதிரி தானே பண்ணுவ, டெய்லி மாதம் மாதம் வீடியோ, ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு வீடியோ போடுவேன், அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பீங்க. அப்போல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போடலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும், பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சேனல் பேர் நான் என்னடா சொல்ல மாட்டியாடா, சேனல் பேர் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் போய்ட்டு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஏன் இந்த சேனல் நான் டிஸ்கண்டினியூ பண்ண போகிறேன்னா, இந்த சேனல் நான் சரியாகவும் மெயின்டைன் நான் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து மெயின்டனும் பண்ணல, சரியாக வியூஸும் வரல. ஸோ அதனால் வந்து நம்ம என்னடா பண்ணோம் ஏது பண்ணணும்னு தெரியாமல், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் இது மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்த சேனல் நம்ம க்ரியேட் பண்ணலாமா வேணாமா நான் யோசிச்சபடி கண்டிப்பாக நான் க்ரியேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் நினச்சேன். சரி ஓகே, நம்ம இந்த சேனல் நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணலாம், நம்ம அடுத்த சேனல் மெயின்டைன் பண்ணுவோம், மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஸோ நம்ம சரியாக நான் சேனல் மெயின்டைன் பண்ணாதனால நான் வந்து எனக்கு ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரம் டைம் கிடச்சிது கைஸ். தீபாவளிக்கு அடுத்து நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த தீபாவளிக்கு அடுத்து நான் ரொம்ப ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், அடுத்த சேனல் நம்ம மெயின்டைன் பண்ணுவோமா மாட்டோமா, ஏன்னா இந்த சேனல் நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணல, அடுத்த சேனல் நம்ம மெயின்டைன் பண்ணுவோமா மெயின்டைன் பண்ண மாட்டோமா, நம்ம டவுட்டாக இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து அந்த டவுட்டை நம்ம இங்கே வந்து ரொம்ப கிளியர் பண்ணி இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு ஸ்பீக்கிங் வீடியோவாக போட்டு அந்த வீடியோவை வந்து இந்த சேனல் நம்ம போட்டு இந்த சேனலில் போட்டு அடுத்த சேனல் நம்ம வந்து ஒரு பிளாக் சேனலாக நம்ம ஒரு கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும். மக்களே தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், எப்படின்னா நம்ம இந்த சேனல் நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணாத காரணமே நிறையாவே இருக்குது. ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஒரு சேனல் தான், அதான் திரும்ப திரும்ப தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து வேறு சேனல் நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம அதில் நல்லா வ்ளாக் போடலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு தோணுச்சு கைஸ். ஸோ அதனால தான் இப்போ ஒரு நல்ல ஒரு டிசிஷனை எடுத்துகிட்டு, ஐ மீன் டிசிஷன் எடுத்துட்டேன், எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் ஒரு புது சேனல் க்ரியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்டு சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம வாட்ச் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன வேணும், இந்த சேனல் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோமா?